வணக்கம் நண்பர்களே, welcome to கடல் கடை. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, திருச்சி மாவட்டத்தில் அண்ணா நகரில் இருக்கக்கூடிய பெரிய உழவர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். உழவர் சந்தையில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கடை இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸே வச்சுருந்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு ஃப்ரூட்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு. ஸோ அதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடுவோன்னு பார்த்தா விலை பார்த்தீங்கன்னா மற்ற வெளியில் விற்பதை விட இங்கே கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் பார்த்துட்டு அவங்களும் சொன்னாங்க, சார் எங்கள் வீடியோ எடுத்து போடுங்கன்னா தான் ப்ரைஸ் பட்டியலாம் எடுத்து போட்டிருக்கோம் பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே இந்த கடை இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள், முடிஞ்சவங்க போய் பழங்கள் வாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. இங்கே உழவர் சந்தையில் கிட்டத்தட்ட காலையிலே 5 மணிக்கே திறந்துருவாங்க. பட் நாங்கள் போகும்போது மணி 11:30 இருக்கும். அப்போ மக்கள் நிறைய இருந்தாங்க. ஃபுல்லான மக்கள் நிறைய நின்று வாங்கிட்டு இருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லாமே காய்கறி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பெரிய பெரிய லெவலில் ஆர்டர் எடுத்துனா கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அதான் நாங்களும் பார்த்துட்ருக்கோம். சரி, உங்களுக்கும் தெரியுமா, வந்து வாங்க, இங்கே வந்து உங்களுக்கு விலை கம்மியாக கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உற்பத்தியாளரே டேரெக்டாக இங்கே வந்து விற்பதனால மற்ற இடத்த விட இங்கே வந்து விலை உங்களுக்கு சீப்பாக இருக்கும். எல்லாம் தெரிஞ்சது தான். இருந்தாலும் காய்கறிகள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தக்காளி எல்லாமே ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. சவுச்சவுக்காய் எல்லாம் விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. பீன்ஸ் எல்லா காய்கறிகளுமே இங்கே இருக்குது. மொத்தமாக வாங்குறவங்க கூட இங்கே வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோ போடுவோமே அப்படின்னு காணொலியாக்கணும். இதுக்கு முன்னாடி உழவர் சந்தையில் காய்கறி வாங்குறவங்க எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வேறு ஒரு காணொலியில் பார்ப்போம்.